Hi friends, நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ரெண்டு ஏக்கரா பத்து சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து வந்துருங்க. கிட்டத்தட்ட ரெண்டே கால் ஏக்கரா ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி வருங்க. முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது அடி வருங்க. வாஸ்துப்படி இருக்குங்க. நல்லா ஜலமூலம் இழுத்து வருங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் ஒட்டியே பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. அதில் வருஷத்தில் ஆறு மாதம் தண்ணி வருங்க. அதனால் தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டியும் வந்துருங்க. இந்த பூமி ஒட்டியே வில்லேஜ் வந்துருங்க. பஸ் ஸ்டாப்பு, ஹாஸ்பிட்டலு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கரா இருந்துச்சுங்க. அது எல்லாமே சேல் பண்ணிட்டாங்க. ஏக்கரா நாற்பத்தோரு லட்சம் சேல் பண்ணிட்டாங்க. இந்த லேண்ட் ஒட்டியே இந்த பூமி வந்துடுங்க. நீங்கள் ஃபென்சிங் போட்டால் கூட ஏக்கராக்கு ஒன்றரை லட்சம் செலவாங்க. அது எல்லாமே பூமிக்காரரே பண்ணி வச்சிட்டாங்க. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா நேரடியாக பூமி ஓனர்கிட்டயே இருக்குதுங்க. நேர்லேயே போய் பேசிக்கலாங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்டில் குண்டடம் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் குண்டடத்துலேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டரில் வந்துடலாங்க. வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. இந்த வில்லேஜுங்க. வீடுகள்லாம் தெரியுது பாருங்கள். இதான் ஊரடிங்க. பஸ் ரூட் ரூட் மேலேயே இருக்குதுங்க. பல்லடா, திருப்பூர், கோயம்புத்தூர், தாராபுரத்துலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பஸ்லேயே வந்துக்கலாங்க. இந்த பூமியிலேருந்து கரெக்டாக பல்லடத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப ரொம்ப பக்கங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பாருங்கள், நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி ஒட்டி பார்த்தீங்கன்னா திருப்பூர்காரர் தான் இருபது ஏக்கரா வாங்கி தென்னந்தோப்பு போட்டிருக்கிறாங்க. வாங்கி ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாலேயே விலை கம்மியாக அதிகமான ஏக்கரா வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா